ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் டாப் 50 lessons. இப்போது நாட்கள் குறைவாக இருக்கிறதுனால இந்த 50 லெசனை படித்தா போதும், ஜிஎஸ்ல கட்டாயமாக 45+ எடுக்கலாம். பிகினர்ஸாக இருக்கிறவங்க, படிக்க அதிக டைம் இல்லாதவங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க, இல்லை வேலைக்கு போகிறவங்கலாம் வந்து இந்த 50 லெசனையாவது கண்டிப்பாக படிச்சிருங்க. கட்டாயம் 45 கொஷின்ஸ் அடிக்கலாம். என்னென்ன லெசன்ஸுன்னு பார்ப்போம். சிக்ஸ்த்து ஹிஸ்ட்ரியில் சிந்து சமவெளி நாகரீகம், தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள், டேர்ம் 1ல் இருக்கிற 2 லெசன். டேர்ம் 3ல் பண்டைய கால தமிழ் சமூகமும் பண்பாடும் சங்ககாலம், அடுத்து குப்தர்கள், தென்னிந்திய அரசுகள். அடுத்தது செவன்த்து ஹிஸ்ட்ரியில் இடைக்கால இந்திய வரலாற்று ஆதாரங்கள், தென்னிந்திய புதிய அரசுகள், பிற்கால சோழர்களும் பாண்டியர்களும், டெல்லி சுல்தானியர்கள். இதெல்லாம் டேர்ம் 1ல் இருக்கும். இந்த 3 லெசன் டேர்ம் 1லேருந்து. டேர்ம் 2லேருந்து முகலாய பேரரசு, மராத்தியர்கள் மற்றும் பேஷ்வாக்கள், இது ரெண்டும் செகண்ட் டேர்மில். தமிழகத்தின் கலை மற்றும் கட்டிடக்கலை, இது தேர்ட் டேர்மில். இதை செவன்த்தில் ஹிஸ்ட்ரியில் இருக்கிற lessons படிக்க வேண்டியது. அடுத்தது எயித்தில் பார்த்தீங்கன்னா கிராம சமூகமும் வாழ்க்கை முறையும், மக்களின் புரட்சி, இந்தியாவில் கல்வி வளர்ச்சி, காலந்தோறும் இந்திய பெண்களின் நிலை. அடுத்தது நைன்த்து ஹிஸ்ட்ரியில் தொடக்க கால தமிழ் சமூகமும் பண்பாடும். டென்த்து ஹிஸ்ட்ரியில் 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள், ஆங்கில ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் தொடக்க கால கிளர்ச்சிகள், காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும், தேசியம் காந்திய காலகட்டம், தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம், தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள். இந்த 6 பாடமும் டென்த்து ஹிஸ்ட்ரியில். டென்த்து ஜாகிரஃபியை பொறுத்த வரைக்கும் 3 lessons படிக்கணும். ஜாகிரஃபியில் 5 மார்க்கு, 2 to 3 questions வந்து எதிர்பார்க்கலாம். தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள், இந்தியாவின் அமைவிடம் மற்றும் நிலத்தோற்றம், தமிழ்நாடு மானுட புவியியல். அடுத்து டென்த்து பொருளாதாரம், மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் அதன் வளர்ச்சி, உலகமயமாதல் மற்றும் வர்த்தகம், உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து, அரசாங்கமும் வரிகளும், தமிழ்நாட்டில் தொழில்துறை தொகுப்புகள். அடுத்தது டென்த்து குடிமையியல்ல இந்திய அரசியலமைப்பு, நடுவண் அரசு, மாநில அரசு, இந்த 3 லெசனையும் கண்டிப்பாக நல்லா தரவாக படிச்சுக்கணும். அடுத்தது 11th அரசியல் அறிவியல் பொலிட்டிக்கல் சயின்ஸில் பார்த்தீங்கன்னா சமூக நீதி, தேர்தல் மற்றும் பிரதிநிதித்துவம், தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி, தமிழக அரசியல் சிந்தனைகள், உள்ளாட்சி அரசாங்கங்கள்.
11th பொருளியல்ல இந்திய பொருளாதாரம், இந்திய பொருளாதாரம் விடுதலைக்கு முன்னரும் பின்னரும், இந்தியாவில் மேம்பாட்டு அனுபவங்கள், ஊரக பொருளாதாரம், தமிழ்நாட்டு பொருளாதாரம். இந்த 5 லெசனும் கண்டிப்பாக படிச்சுக்கணும். அடுத்தது 12th அரசியல் அறிவியல்ல பொலிட்டிக்கல் சயின்ஸில் இந்திய அரசியலமைப்பு, சட்டமன்றம், ஆட்சித்துறை, இது 3 லெசனும் படிச்சுக்கணும். அடுத்து சயின்ஸை பொறுத்த வரைக்கும் 5 மார்க்ஸ் இருக்குது. 2 to 3 marks வரக்கூடிய லெசன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 10th அறிவியலில் உடல் நலம் நோய்கள், சுற்றுச்சூழல் மேலாண்மை, 9th சயின்ஸில் அமிலம், காரம் மற்றும் உப்புகள், நுண்ணுயிர் உலகம். இந்த 4 லெசனையும் நல்லா தரவாக படிச்சுக்கோங்க. இந்த 50 லெசனை நல்லா தரவாக படிச்சிட்டிங்கன்னா கட்டாயமாக 45+ எடுத்துடலாம்.
75க்கு 45 ஷியோராக, 100% ஷியோராக வந்து 45 கொஷின்ஸ் நம்ம போட்டுடலாம் இதில்.
வேறு ஒரு கண்டென்ட்டோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.